ஓம் சாய்ராம். ஓம் சாயீஸ்வராய வித்மஹே சத்யதேவாய தீமகி தன்ன சர்வ பிரசோதயாத்.
ஓம் சாய்ராம். பாபாவின் அமுத வார்த்தைகள். உனது கடமைகளை நல்ல விழிப்போடு பற்றில்லாமல் செய். நீ அதனை செய்வதாக எண்ணாமல் கடவுளின் கைகளில் ஒரு கருவியாக செயல்படு. அந்த செயலின் பலனை கடவுளிடம் சமர்ப்பித்து விடு. அதனால் அந்த செயல் உன்னை கட்டுப்படுத்தாது, துன்புறுத்தாது. அதேபோல் எப்படி உடலுக்கு கல்லீரல் நீர் தேவையோ அதேபோல் உலக வாழ்க்கை நடத்துவதற்கு பணம் தேவைப்படுகிறது. பணம் தேவை என்றால் அதற்கான பணத்தை மட்டுமே சார்ந்து இருக்கக்கூடாது. கஞ்சத்தனம் இல்லாமல் தாராளமாக இரு. தாய் அவர்கள் ஆயிரம் புண்ணிய தீர்த்தங்களுக்கு சமம். தந்தை கடவுளுக்கு சமம், வணங்குபவருக்கு உரியவர். எனவே அவர் முன் விழுந்து வணங்கு. சகோதரர்களிடம் அன்பு செலுத்து. உனது சகோதரிகளை விட்டுவிடாதே. உனக்கு சக்தி இருந்தால் உதவி செய். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.